ஏ பிரபு, ரொம்ப குளிரா இருக்கு, அந்த ஃபேனை கொஞ்சம் ஆஃப் பண்ண.
ஆ சரிங்கம்மா.
ஏ சோம்பேறி பையில, உன்னை ஃபேன் தானே ஆஃப் பண்ண சொன்னேன், திருப்பி போட்டு விட்டு வந்திருக்கிற.
அம்மா இல்லம்மா, நான் ஃபேனை ஆஃப் பண்ணேன். ஆனா திருப்பி எப்படி ஃபேன் ஓடுதுன்னே தெரியல.
சும்மா ஃபேன் ஆஃப் பண்ணாம ஃபேன் ஆஃப் பண்ண கதையா சொல்ற, தள்ளிக்க, நான் ஆஃப் பண்றேன் பாரு. அட, இங்க என்ன நடக்குது? இப்பதானே நான் போய் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வந்தேன், திருப்பி ஃபேன் ஆன் ஆயிடுச்சு.
இந்த ஃபேனை நான் தான் போட்டேன்.
அம்மா, அங்க யாருமா பேசுறது?
நான் உங்க முன்னாடி வந்தேன்னா நீங்க எல்லாரும் பயந்துடுவீங்க.
அம்மா, இது ரத்த காட்டேரி தான் வீட்டுக்கு வந்துட்டுன்னு நினைக்கிறேன். வா மோனிகா, எங்கேயாவது ஓடி போயிடலாம்.
எனக்கு நல்லா தெரியும், இந்த ஸ்கிரீன் பின்னாடி தானே ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க.
ஏ பிரபு, மோனிகா, இங்க பாருங்க, இந்த ரத்த காட்டாரி என்ன ஃபேன் மேல உட்கார வச்சிருச்சு.
இப்ப நான் ஃபேனை போட போறேன்.
ஐயோ ஐயோ வேணாம் ரத்த காட்டாரி, நீ ஃபேன் போட்டீங்கன்னா நான் கீழே விழுந்துருவேன்.
நான் ஃபேனை போட தான் போறேன்.
மோனிகா, இந்த ரத்த காட்டேரிட்ட இருந்து எப்படிமா நம்ம அம்மாவை காப்பாத்துறது?
பிரபு, மோனிகா, என்னை காப்பாத்துங்க.
அண்ணா, நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணும். இல்லைன்னா இந்த ரத்த கட்டரி நம்ம அம்மாவை விடாது.
மோனிகா, அந்த ரத்த காட்டேரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஹே பிரபு, மோனிகா, என்கிட்ட ரெண்டு பேரும் வசமா மாட்டிக்கிட்டீங்களா? இப்ப ரெண்டு பேரும் என்ன பண்ண போறேன் பாருங்க.
ஏ ரத்த காட்டேரி, இது என்ன வேலை? எங்களை இறக்கி விடு.
இதுதான் ரத்த காட்டேரியோட வேலை.
ஏ ரத்த காட்டேரி, எங்களை கீழே இறக்கி விடு, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இருங்க, இன்னும் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு. அந்த மேஜிக் இப்ப பாருங்க.
அண்ணா, இந்த ரத்த கட்டரி நம்மள சாப்பிடாம விடாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா மோனிகா, நானும் அதான் நினைக்கிறேன். வா, முதல்ல இங்கிருந்து ஓடலாம்.
ஹே பிரபு, மோனிகா, எங்க ஓடுறீங்க? ரெண்டு பேரும் நில்லுங்க. ஓடுங்க, எவ்வளவு தூரம் வேணாலும் ஓடுங்க. என்கிட்ட இருந்து உங்களை யாராலையும் காப்பாத்த முடியாது.
ஏ ரத்த காட்டேரி, நாங்க நிக்கவே மாட்டோம்.
ஏ ரத்த காட்டேரி, என் பசங்களையா நீ வெட்டிட்டு போற? இப்பவே வந்து நான் உன்னை என்ன பண்றேன் பாரு.